இன்னைக்கு எங்கள் ஊரில் நல்ல மழை. நான் வீட்டில் இல்லை, நான் இன்னொரு வீட்டில் வந்து சரி பண்ணிட்டு இருந்தேன். சரி பண்ணிட்டு இப்போ தான் வந்து என்னென்னா குளிக்க ரூமுக்கு வந்தேன். எனக்கு அடிக்கிற மழையை பார்த்தா ரொம்ப ரொம்ப குளிராக இருக்குது. ஏதாட்டும் திங்கணும் போல ஆசையாக இருந்துச்சு. உடனே பார்த்தேன், சென்னையில் ஒரு அப்பளம் வாங்கினேன். பாருங்க, இந்த அப்பளத்தை வாங்கினேன். இந்த அப்பளத்தை உடனே என்ன பண்ணேன்னா எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டேன். பொரிச்சு அதை திங்க பார்க்கலாம் முறு முறுன்னு இருந்துச்சுங்க. என்ன ஒரு டேஸ்ட் தெரியுமா? இந்த குளிருக்கும் இந்த பொரிச்சு இந்த சுட சுட திங்கிறதுக்கும் அது டேஸ்ட்டே வேற. அது குளிருக்கு வந்து அப்பளம் பொரிக்கலாம், வடை போடலாம், எல்லாமே செய்யலாம். அது போக வந்து சிறு பயிர் ஐட்டங்களை வச்சு திங்கலாம், எல்லாமே திங்கலாம். ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லாக 2 நாளாக மழை. அப்போ நம்ம வாய் என்ன திங்கலான்ட்டு அலையும். அப்போ அலையச்சில தான் இந்த நொறுக்கு தீனி எங்களுக்கு திம்போம். அப்போ சாப்பாடு கேட்காது, திங்கிறதான் கேட்கும். எதை பொரிச்சு திங்கலான்ட்டே இருக்கும். எனக்கு இன்னைக்கு வந்து அப்பளம் இருந்துச்சு, அப்பளத்தை பொரிச்சு தின்னுட்டு இருக்கேன். நான் வந்து வீட்டில் இருக்கேன், நான் ரூமில் ஒத்தையில இருக்கேன், அதனால தின்னுட்டே இருக்கேன். ஆமா ஆமாம்மா. ஆஹா, என்ன ஒரு டேஸ்ட் தெரியுமா? இப்படிதான் தின்னப்பல அப்படியே சொல்லுவோம். இதே மாதிரி தின்னு ரொம்ப நாள் ஆசை, ஆட்கள் வச்சு திங்க முடியாது. இன்னைக்கு இப்படி திங்கணும் ஆசைப்பட தின்னுட்டேன். சொல்லுவா, என்னென்ன சந்தோஷத்தை எப்படி திங்கணுமோ தின்னு தீர்த்துடணும். சூப்பர்.